ஒரு வாகன விபத்து அது சில வினாடிகளில்தான் நடக்கும். ஆனால் அதன் தாக்கம் பல ஆண்டுகள் இருக்கலாம். வாழ்க்கையில் சில விபத்துகள் நாம் நினைக்காத போது வருகிறது. ஆனாலும் நம் ஜாதகத்தில் சில சந்திர பாதைகள், கிரக நிலைகள் இதை பற்றி முன்பே சுட்டிக்காட்டும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். நாம பார்க்க போறது ஜாதகத்தில் வாகன விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ள அமைப்புகள். இதை ஒரு பயமுறுத்தலாக எடுத்துக்காதீங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்கான வழிகாட்டி மட்டுமே. வாகன விபத்துக்களை ஜாதகத்தில் எங்கே பார்ப்பது? ஒரு மனிதனின் ஜாதகத்தில் வாகனம் குறித்த விஷயங்களை பார்க்க முதலில் பார்க்க வேண்டியது நான்காம் பாவம். நான்காம் பாவம் என்பது வாகனங்கள், சொத்துக்கள், வீட்டுப் பாதுகாப்பு போன்றவற்றை குறிக்கும். அடுத்ததாக மூன்றாம் பாவம். இது பயணம், சாலை பயணம், தினசரி ஓட்டம் போன்றவற்றை நமக்குத் தருகிறது. எட்டாம் பாவம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் இது திடீர் சம்பவங்களை, விபத்துக்களை குறிக்கிறது. மேலும் பன்னிரண்டாம் பாவம் மருத்துவமனை, தனிமை மற்றும் இழப்புகளை சுட்டிக்காட்டும். இந்த நான்கு பாவங்களும் வாகன விபத்து பற்றிய சூட்சும சின்னங்களை கொண்டிருக்கக்கூடும். சில கிரகங்கள் ஒன்று சேரும்போதுதான் விபத்து ஏற்பட வாய்ப்பு அதிகமாகிறது. எடுத்துக்காட்டுக்கு, செவ்வாய் என்ற கிரகம் ஆவேசத்தையும் தீவிர உந்துதலையும் குறிக்கிறது. அது ராகுவுடன் சேர்ந்து நான்காம் பாவத்தில் இருந்தால் அந்த மனிதனுக்கு வாகனம் ஓட்டும் பொழுது கட்டுப்பாடு குறைவாக இருக்கும். அதேபோல் எட்டாம் பாவத்தில் ராகு இருந்தால் சாலையில் திடீரென ஏற்படும் அபாயங்கள் அதிகம். மூன்றாம் பாவத்தில் சனி இருந்தால் எதிர்பாராத நிலை ஏற்படலாம். நான்காம் பாவத்தின் அதிபதி, அதாவது அந்த பாவத்தை சொந்தமாக கொண்டுள்ள கிரகம், அது பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் வாகனத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் சாத்தியம். மேலும் லக்னத்தை குறிக்கும் கிரகம் அது பலவீனமாக இருந்தால் வாழ்க்கையின் முக்கிய நேரங்களில் சரியான முடிவெடுக்க முடியாமல் போகலாம். இந்த அளவுக்கு ஜாதகம் நம்மை வழிநடத்துகிறது. பகுதி மூணு, தசா மற்றும் அந்தரதசா மூலமாக ஏற்படும் விபத்துக்கள். அந்த நேரத்தில்தான் பயணத்தை முடிக்க வேண்டியிருந்தது. இப்படி பலர் சொல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதற்கான காரணம் கால சந்தர்ப்பம், அதாவது தசா, அந்தரதசா. சில சமயங்களில் ஒரு ஜாதகத்தில் விபத்துக்கான சின்னங்கள் இருந்தாலும் அது வாழ்க்கையில் நடக்காமல் போகும். ஏனெனில் அப்போதைய கிரகத்தின் காலநிலை நம்மை காப்பாற்றிவிடும். ஆனால் செவ்வாயின் முக்கிய காலத்தில் அதற்கு மேலாக ராகுவின் துணைக்காலம் வந்துவிட்டால், அல்லது சனியின் மகாதசையில் பின்வாங்கிய செவ்வாயின் அந்தரதசை வந்துவிட்டால், அப்பொழுது காயம், விபத்து போன்ற அனுபவங்கள் நிகழலாம். அதனால்தான் முக்கியமான பயணங்கள், முக்கியமான வாகன மாற்றங்கள் இந்த தசைகளை பார்த்துதான் செய்வது பாதுகாப்பானது.
ஜாதகத்தை ஆழமாக பார்த்தால் இன்னும் பல சின்னங்கள் நமக்கு காட்டப்படும். சில நட்சத்திரங்கள் சதயம், மூலம் அல்லது மகம் போன்றவை சிலருக்கு திடீர் விபத்துகளை தரலாம். மேலும் சில சமயங்களில் இது பாவ கர்மா காரணமாகவும் இருக்கலாம். அதனால்தான் ஜாதகம் என்பது அறிவு மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தின் விளக்கமும் தருகிறது. விபத்துக்கான சின்னங்கள் இருந்தால் நம்மால் என்ன செய்ய முடியும்? எல்லாமே பரிகாரம். வாரந்தோறும் ஒருமுறை செவ்வாய்க்கிழமையன்று துர்காதேவிக்கு தீபம் ஏற்றுதல் அல்லது சனிக்கிழமையன்று அனுமன் கோவிலில் சாலிசா பாராயணம் செய்தல். முக்கியமான பயணங்களுக்கு முன் ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரங்களை தவிர்த்து கிளம்புதல். சிலர் வீட்டில் வாகனத்தின் மீது சக்கரதாழ்வார் சுவரொட்டி வைத்திருப்பதும் ஒரு சிறந்த பாதுகாப்பாக இருக்கிறது. பரிகாரம் என்பது பயத்தை குறைக்காது. அது நமக்குள் நம்பிக்கையையும் கட்டுப்பாட்டையும் வளர்க்கிறது. ஜாதகம் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கும் அமைப்புகள் நம்மை பயப்படச் செய்ய வேண்டியதில்லை. அது நம்மை விழிப்புணர்வுடன் இருக்கச் செய்ய வேண்டும். வாகன விபத்துக்கான அமைப்புகள் இருந்தாலும் நாம் அதற்கான பரிகாரங்களை செய்வதன் மூலம் வாழ்க்கையை பாதுகாப்பாக நடத்தலாம். உங்கள் ஜாதகத்தில் இதுபோன்ற அறிகுறிகள் இருக்கிறதா என்று சந்தேகம் இருந்தால் நம்பகமான ஜோதிடரிடம் ஆலோசனை செய்யுங்கள். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் பாதுகாப்பு உங்க கையில்தான். நன்றி.